தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு ranipet மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் அன்னதானமும் இரத்த தானம் உள்ளிட்ட மக்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. ரத்தினகிரி பாலமுருகன் திருக்கோவிலில் முதல்வரின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு ranipet திமுக மாவட்ட பொருளாளர் ஏ.வி. சாரதி தலைமையில் சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டு அங்குள்ள பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் சோளிங்கர் அடுத்த தக்கான்குளம், போளிப்பாக்கம், ஐப்பேடு, கூடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பள்ளி மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கியும், கொடைக்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிறந்த 2 குழந்தைகளுக்கு தங்க மோதிரங்களும் வழங்கப்பட்டது. மேலும் முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு 50க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர். இதில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.